இப்போ எங்கள் வீட்டில் உருண்டை குழம்பு வைக்க போகிறேன். அது எப்படி வைக்கிறதுன்னு சொல்கிறேன். புளிக்குழம்பு மெத்தடில் வச்சு தான் உருண்டை போட்டுக்கணும். எண்ணெய் சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் போடுறேன். இது நல்லா வதவும். இருங்க, சின்ன வெங்காயம் நல்லா வதவிடுச்சு பாருங்க. இப்படி தான் வதக்கணும், அப்போ தான் வாசமாக இருக்கும். வதங்கினோன்னே தக்காளி ரெண்டு மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். அதையும் இதிலேயே ஊற்றிக்கிறேன். இது போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. உருண்டையில் உப்பு போடணும், அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். புளி தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த இவ்வளோ பெரிய உருண்டை புளி எடுத்தேன், 50 புளி மாதிரி. இது வந்து ஒரு 6-7 பேர் சாப்பிட்லாம் இந்த உருண்டை குழம்பு. இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். எங்கள் வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். மிளகாத்தூள் வேணும்னா சொல்லுங்கள், தரேன் அரைச்சி. வேறு எந்த ஜாமானும் போட வேண்டியதில்லை. வெறும் மிளகாத்தூள் போட்டு போட்டு தேங்காய் வேணா அரைச்சி ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். 4 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். உருண்டைக்கு அரைக்க போகிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய். உருண்டைக்கு காரம் வேணும்ல, அதனால் கொஞ்சோண்டு பெரிய ஜீரகம். இது வந்து 150 கடலைப்பருப்பு, 100 துவரம் பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கணும். இப்போ இதோட கொஞ்சோண்டு பூண்டு போட்டுக்கணும். போட்டு நொர நொரன்னு அரைச்சி போட்டுக்க வேண்டியது. இப்போ வந்து இந்த பாருங்கள், உருண்டை குழம்புக்கு கொத்தமல்லி போட்டிருக்கேன். தேங்காய் ஒரு மூடி, பெரிய மூடியா. பாருங்க, பெரிய வெங்காயத்தில் ஒரு மூணு, கொஞ்சம் கீரை. பாருங்க, கொஞ்சம் உப்புத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கணும். இதில் கொஞ்சமாக அரிசி மாவு. வெறும் பருப்பை மட்டும் அரைச்சி போட்டோம்னா கொல கொலன்னு நல்லாவே இருக்காது. கொஞ்சம் அரிசி மாவு போட்டால் தான் நல்லா இறுக்கமாக நல்லாயிருக்கும் உருண்டை. எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சி உருண்டை போட வேண்டியதுதான். இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கிட்டு வந்து இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக உருட்டிக்கணும். சின்ன சின்னதாக உருட்டி குழம்பு கொதிக்குது பாருங்க, அதிலே நேரடியாக இறக்கிட வேண்டியதுதான். தாளித்து ஊற்றி ஒரு 1/4 மணி நேரம் கொதிக்கணும். அப்போ தான் பச்சை வாசம்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். இது மாதிரி செய்யுங்க நீங்களும். நல்லா கொதிக்க விட்டு கொதிக்க விட்டு ஒன்று ஒன்றா உருட்டி போடுங்க. உருட்டி போட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்முலேயே வச்சிங்கன்னா சூப்பராக வெந்து போயிடும் எல்லாமே. உருண்டையெல்லாம் சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி செய்யுங்க. உருண்டை குழம்பு ரெடி. எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம். இந்த உருண்டை குழம்பு, இந்த பாருங்கள், உருண்டை எப்படி முழுசு முழுசாக இருக்குது பாருங்கள். இந்த உருண்டை குழம்பு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் இந்த மாதிரி உருண்டை குழம்பு வச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.